திருச்சிற்றம்பலம். அப்பரிசே அயனார்பதி வேள்வியுள் அப்பரிசே அங்கி அதிசயமாகிலும் அப்பரிசே அது நீர்மையை உள்கலந்து அப்பரிசே sivan ஆலிக்கின்றானே. பிரம்மனின் புதல்வனான தக்கன் தலைமையேற்று நடத்திய மாபெரும் வேள்வியில் கலந்து கொண்டு யாகபலியை ஏற்கத் துணிந்த திருமால் பிரம்மன் முதலான தேவர்களும் அவ்வேள்வி குண்டத்தில் எழும் அக்னி தேவனும் அனைத்திற்கும் மேலானவன் பரம்பொருள் என்பதை மறந்து போனார்கள். அதற்கு பரிசாக முதலில் அவர்களை தண்டித்த பரம்பொருள் பின் அவர்களை மன்னித்து அருளினான் என்று பாடுகின்றார். ஆதி முதல்வனை நிந்தனை செய்து தக்கன் செய்த வேள்விகுண்டத்திலிருந்து அக்னி தேவன் எழும்பியதே அதிசயம் என்று பாடுகின்றார். என்னே இவர்கள் அறியாமை! வேள்வியை தொடங்கச் செய்தவனும் அவ்வேள்வி குண்டத்திலிருந்து தீக்கடவுளை எழுப்பியவனும் அவ்வேள்வியை நிறைவு செய்ய முடியாமல் அந்நெருப்பை அணைத்தவனும் பின் தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்ட வானவர்களுக்கு பரிசாக அவர்களை மன்னித்து மகிழ்ந்திருப்பவனும் சிவனேயாம் என்று பாடுகின்றார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.